இங்க ஸ்கூல்ல இருக்க ஒரு பொண்ணு டெஸ்ட் நடந்துட்டு இருக்கிறப்ப அடிக்கடி டாய்லெட்டுக்கு போயிட்டு வரா. அதோட அவ பார்க்க ரொம்பவே டயர்டா இருக்கா. அதனால டீச்சர் அந்த ஸ்கூல்ல இருக்க டாக்டர் கிட்ட அனுப்புறாங்க. அந்த டாக்டர் செக் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு பிரெக்னன்ட் ஆக்குது தெரிய வருது. இப்ப டீச்சர்ஸோ அந்த பொண்ணு கிட்ட உன்னோட கர்ப்பத்துக்கு யார் காரணம்னு கேக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணு அமைதியா இருக்கா. இந்த பொண்ணோட அப்பா அம்மா சண்டையில பிரிஞ்சிருக்கிறதுனால இந்த பொண்ணு அவங்க அப்பா கூட இருப்பா. அதனால அவ அப்பா மேல டீச்சர் சந்தேகப்படுறாங்க. இப்ப டீச்சர்ஸ் கால் பண்ணி இந்த பொண்ணோட அம்மாக்கு நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஸ்கூலுக்கு வந்த அந்த பொண்ணோட அம்மா இந்த பொண்ணை பார்த்ததும் தன்னோட மானத்தை வாங்கிட்டதா சொல்லி அடிக்கிறாங்க. அதனால அந்த பொண்ணை ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வச்சிடுறாங்க. இப்ப அந்த ரூம்ல இருக்க ஒரு போனை எடுத்து தன்னோட அப்பாக்கு கால் பண்றா. அப்ப அங்க வந்த டீச்சர்ஸோ அவங்க அப்பா கூட பேச விடாம அந்த பொண்ணை இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப அந்த ஸ்கூலுக்கு வந்த அந்த பொண்ணோட அப்பா தன்னோட பொண்ணை பார்க்கணும்னு சொல்றாரு. அங்க இருக்கிற டீச்சர்ஸோ அவரோட பொண்ணை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு டீச்சர் இவரோட போட்டோவை எடுத்து மீம்ஸ் கிரியேட் பண்ணி இன்டர்நெட்ல போட்டுடுறான். அதனால இவர் வெளியில போறப்ப பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இவரை அடிச்சிடுறாங்க. மறுபடியும் ஸ்கூலுக்கு போனவர் தன்னோட பொண்ணை பார்க்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்றாரு. அப்ப பிரின்சிபல் போலீஸ்க்கு கால் பண்ணதுனால போலீஸ் வந்து இவரை அடிச்சு இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப அங்க ஒரு போலீஸ் வந்து இவரை விசாரிச்சுட்டு இவர் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாருன்னு அவரை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அடுத்ததா ஸ்கூலுக்கு போன அந்த போலீஸ் அங்க இருக்கிற பிரின்சிபலை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாரு. இவ்வளவு பெரிய கிரைம் நடந்திருக்கு, நீங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாம உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிருக்கீங்க, எந்த ஆதாரத்துல அவர் தான் தப்பு பண்ணிருப்பாருன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னு கேட்டா எங்க டீச்சர் கவுன்சிலிங் பண்ணாங்க, அதை வச்சுதான் முடிவு பண்ணதா சொல்லவும் அதுக்கு கோவப்பட்ட போலீஸோ உண்மையை கண்டுபிடிக்க நிறைய வழி இருக்கு, அதுக்கு தான் நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அவங்க அப்பா கூட சேர்த்து வச்சிடுறாங்க. இந்த பொண்ணை இப்படி பண்ணது அந்த ஸ்கூல்ல இருக்க ஒரு டீச்சர் தான். பயத்துல அந்த பொண்ணு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டா. ஆனா அவளோட அப்பா கிட்ட மட்டும் சொல்றா. இப்ப இந்த பொண்ணோட அப்பா அவனை தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை கொடுத்துடுறாரு. இந்த மாதிரி குழந்தைங்களை பண்றவங்க உங்க கையில கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.